இந்த குலதெய்வ வழிபாட்டை மட்டும் நீங்க ஜூலை 23 நாளை நாளான சிவராத்திரி நாள்ல உங்களுடைய வீட்டுல இந்த குலதெய்வ வழிபாட்டை செய்து பாருங்க. கட்டாயம் உங்களுக்கு கோடி புண்ணியம் வந்து சேருமாம். அவ்வளவு சக்தி இந்த குலதெய்வ வழிபாட்டில் இருக்கிறது. இந்த குலதெய்வ வழிபாட்டை எப்படி பண்ண வேண்டும் என்று காண்பதற்கு முன்பாக நீங்க mahaperiyava அவர்கள் அடிக்கடி நம்ம சிவராத்திரி நாட்கள்ல குலதெய்வத்தையும் சிவபெருமானையும் வணங்கணும் என்று கூறிக்கொண்டே இருப்பார். நீங்களும் இதே போல் உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டை உங்களுடைய வீட்டில் செஞ்சாலுமே அருகில் இருக்கின்ற சிவன் கோவிலுக்கு சென்று அபிஷேகங்களை உங்களுடைய கண்களால் பார்த்து ஒரே ஒரு தீபத்தையும் சிவனுக்கு ஏற்றி வையுங்கள். இந்த ஒரு நாளானது உங்களுக்கான நாளாகவும் எந்த விதமான தீய செயல்களும் உங்களுக்கு நடக்காமலும் இருக்குமாம். வீட்டுல குலதெய்வ வழிபாடை எப்படி நம்ம பண்ணணும் அப்படின்னு பார்ப்போம்னா, குலதெய்வ வழிபாடுங்கிறது குடும்பத்தினரின் நல்வாழ்விற்காகவும் மகிழ்ச்சிக்காகவும் செய்யப்படும் ஒரு முக்கியமான வழிபாடா கருதப்படுது. இதனை வீட்டுல எளிமையா செய்ய சில வழிமுறைகள் இருக்கு. அதைத்தான் நம்ம இந்த சிவராத்திரி நாள்ல நம்முடைய வீட்டுல எளிமையா பண்ண போறோம். பூஜை அறையை முதல்ல ரெடி பண்ணணும். நம்ம வீட்டு பூஜை அறை இருந்தால் அதை சுத்தப்படுத்திட்டு குலதெய்வத்தின் படம் இல்லைன்னா சிலையை வச்சுக்கணும். அது பெண் தெய்வமோ ஆண் தெய்வமோ யாராக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்களுக்கான ஒரு படத்தை வச்சிடணும். வச்சுட்டு அப்படி படமும் இல்லை சிலையும் இல்லை அப்படின்னு கூறுறவங்களாக நீங்கள் இருந்தீர்கள் என்றால் ஒரு தாம்பூல தட்டுல மாவு இருக்குல்லவா, மாவு, அந்த மாவை வைத்து அதன் மீது குலதெய்வத்தின் பெயரை எழுதி வைக்கலாம். இப்படியும் நீங்க வச்சு இந்த அரிசி மாவுல குலதெய்வத்தோட பெயரை எழுதியும் நீங்க தாம்பூலத்துல வச்சிருங்க. உங்களுடைய குலதெய்வம் பெயர் தெரியவில்லை, இல்லைன்னா போட்டோ இல்லை, சிலை இல்லை என்று கூறுபவர்கள் மட்டும் இதை செய்யுங்கள். அடுத்ததா தீபத்தை ஏற்றணும். குலதெய்வத்தோட படத்திற்கு முன்பு அல்லைன்னா நீங்க வச்சிருந்த அந்த மாவு போல் செய்த குலதெய்வத்திற்கு முன்பாக நீங்க தீபத்தை ஏற்றணும். அந்த தீபம் நெய் அல்லது நல்லெண்ணெயை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தான் அந்த ஒரு தீபத்தை நீங்க ஏற்ற வேண்டும். தீபம் ஏற்றியதுக்கு அப்புறம் குலதெய்வத்தை மனதார நினைத்து பிரார்த்தனை செய்யணும். அப்படி பிரார்த்தனை செஞ்சுட்டு உங்களுடைய வேண்டுதல்களை நீங்க கேட்கணும். படையல் செய்யணும். குலதெய்வத்திற்கு பிடித்தமான உணவுகளை படைக்கலாம். பொதுவாக பொங்கல், சுண்டல், வடை, பழங்கள் போன்றவற்றை படைப்பதுங்கிறது மிகவும் நல்லதா கருதப்படுது. அதுக்கப்புறம் மந்திரங்களை கூறணும். குலதெய்வத்திற்கு உங்களுடைய குலதெய்வம் ஆணோ பெண்ணோ என யாராக இருந்தாலும் ஒரு ஒரு குலதெய்வங்களுக்கும் ஒவ்வொரு சாமிக்குமே ஒரு ஒரு விதமான சக்தி வாய்ந்த மந்திரங்கள் இருக்கிறது என்பது போல் கூறுவார்கள். அதை போல உங்களுடைய சாமிக்கும் அந்த மந்திரமானது இருக்கும். அப்படி உங்களுடைய குலதெய்வத்தோட பேரு தெரியாது அப்படின்னு கூறுபவங்க ஓம் குலதெய்வமே போற்றி, ஓம் குலதெய்வமே போற்றி என்பது போல 108 முறைகள் கூறுங்கள். இதனை போன்று நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்திற்கு உங்களுடைய வீட்டுல விளக்கேற்றி குலதெய்வத்தின் உருவக படத்திற்கு முன்பு அலங்காரங்களும் செய்திருப்பீர்கள் அல்லவா, அதற்கு முன்பு இந்த ஒரு மந்திரத்தையும் நீங்கள் கூற வேண்டும். அதற்கப்புறமா வழிபாடு செய்தல். குலதெய்வத்தை மனதில் நினைத்து உங்கள் குடும்பத்தின் நலனுக்காகவும் மகிழ்ச்சிக்காகவும் பிரார்த்தனை செய்ய வேண்டும். நீங்கள் குலதெய்வத்திற்கு ஏதாவது நேர்த்தி கடன் வைத்திருந்தால் அதையும் நிறைவேற்றுங்கள்.
நைவேத்தியம் செய்ய வேண்டுமாம். படைத்த உணவை பிரசாதமாக அனைவருக்கும் கொடுக்க வேண்டும். வீட்டில் இருக்கிற யாரும் சாப்பிடாமல் சிறிதளவு எடுத்துட்டு மற்றதை மற்ற வீட்டில் பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கும் ஏன் உங்க ஏரியால இருக்கக்கூடிய குழந்தை குட்டிகளுக்கும் இந்த பிரசாதத்தை கொடுக்க வேணும். அவர்கள் அதை சாப்பிடும்போது நம்முடைய குலதெய்வத்தின் மனது குளிர்ச்சி அடையுமாம். எனவே இந்த ஒரு செயலையும் நீங்க பண்ணணும். அதுக்கப்புறமா தினசரி வழிபாடு. நீங்க சிவராத்திரி நாட்கள்ல மட்டும் குலதெய்வத்தை வழிபட்டா போதாது. குலதெய்வத்தோட பார்வை நம் மீது எப்பயுமே இருக்கணும். அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுக்கு நம்ம செல்ல முடியும். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் நமக்கு வந்து கொண்டே இருக்குமாம். அதனால நம்ம என்ன பண்ணணும்னா தினமும் காலையில எழுந்த உடனே குலதெய்வத்தை வணங்கிட்டு நம்மளால அந்த ஒரு உங்கள் நாள் தொடங்குவது நல்லது. அந்த நாள் நல்ல நாளா அமையணும் என்கிற மாதிரி நீங்க குலதெய்வத்திடம் கூறணும், கூறி வழிபடணும். வாரத்துல ஒரு முறையாவது நம்ம குலதெய்வத்திற்கு பூஜை செய்யணும். இந்த சிவராத்திரி நாட்கள்ல பூஜை செய்யறோம் அல்லவா, வாரத்திற்கு ஒரு முறை அல்லது மாதத்திற்காவது ஒரு முறை நம்ம பூஜை செய்ய வேண்டும். அதுக்கப்புறமா வருடாந்திரத்துல ஒரு நாள் வழிபடணும். ஆண்டுதோறும் குலதெய்வ கோவில்களுக்கு சென்று வழிபடணும். அதுவும் மகா சிவராத்திரி நாட்கள்ல குலதெய்வ கோவிலுக்கு சென்று நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா அதிக அளவுல உங்களுக்கு பலனை கொடுக்குமாம். வழிபாட்டுக்குரிய கிழமைகள்னு சில கிழமைகள் இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை இல்லைன்னா வியாழக்கிழமைகள்ல குலதெய்வ வழிபாட்டிற்கு உகந்த நாளா கருதப்படுது. முடிஞ்சா இந்த நாட்கள்ல வழிபடுவது நல்லது. குலதெய்வம் கோவிலுக்கு சென்று குலதெய்வத்தை ஞாயிற்றுக்கிழமை இல்லை வியாழக்கிழமையில நீங்க வழிபடுங்க. கட்டாயம் உங்களுக்கு அவ்வளவு நன்மைகள் நடைபெறுமாம். இந்த மேல நம்ம கூறிய இந்த எல்லா வழிமுறைகளையும் பின்பற்றி நீங்க உங்களுடைய குலதெய்வத்தை உங்களுடைய வீட்டுல வச்சு வழிபடுறது மூலம் உங்களுடைய குடும்பமும் மகிழ்ச்சியா இருக்கும், சுபிசமா இருக்கும். இந்த ஒரு செயலை நீங்க எனவே இந்த ஒரு நாள்ல இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் நீங்க சிவராத்திரி நாள்ல உங்களுடைய குலதெய்வத்திற்கு உங்களுடைய வீட்டுல வச்சு நீங்க பண்ணுங்க. கட்டாயம் உங்களுக்கு இதனால் மிகப்பெரிய அளவுல நன்மைகளானது நடக்கும். அவ்வளவு சக்தி மிக்க ஒரு சிவராத்திரி நாளா இந்த ஆடி மாத சிவராத்திரி உங்களுக்கு விளங்கும். எனவே இந்த ஒரு நாளை பயன்படுத்தி கொண்டு உங்களால் முடிந்த அளவிற்கு எவ்வளவுக்கு எவ்வளவு நன்மைகள் உங்களுடைய வீட்டிற்கு அருகில் இருப்பவர்களுக்கும் ஏழைகளுக்கும் இந்த ஒரு நாளில் செய்ய முடியுமோ அதனையும் நீங்கள் செய்து விடுங்கள். இதனால் மிகப்பெரிய அளவுல உங்களுக்கு நன்மையானது நடக்கும். அவ்வளவு சக்தி இந்த ஒரு செயலில் இருக்கிறது. எனவே தவறாமல் இந்த ஒரு செயலை நீங்களும் செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்குமே இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை செய்து வாழ்க்கையில் பயன்பெற சொல்லுங்கள். அவ்வளவு சக்தி இந்த குலதெய்வ வழிபாட்டை நம்ம வீட்டுல பண்றதுனால இருக்கு. எனவே சிவனையும் உங்களுடைய குலதெய்வத்தையும் நினைத்து உங்களுடைய வீட்டுல இந்த குலதெய்வ வழிபாட்டை பண்ணுங்க. உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை பார்த்து தெரிந்து கொள்ள சொல்லுங்கள். மறக்காம நம்ம சேனலையும் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.